அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குல்ல, அது வந்து நம்ம இப்போ கேன்வாஸ் வச்சு தான் வந்து தைச்சிட்ருக்கோம். இப்போ ஐம்பது கேன்வாஸ் வந்து கொடுக்கும்போது ஒரு சில பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ் வந்து இல்லாமல் போயிடுது. அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி வச்சு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. கேன்வாஸ் மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த காலர் வந்து பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு பீஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெருசாக இருக்குது, அதனால் நான் இந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு நமக்கு எந்த அளவு நீள அளவுக்கு வந்து காலர் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒன் ஒன் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ரெண்டு தைக்கும் போது இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம ஒரே அளவுகளோடு தைச்சிடலாம். ஏன்னா அந்த ஐம்பது பீஸுமே ஒரே அளவாக தான் இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம கேன்வாஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஒன் இன்ச் ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு கீழே, அதுக்கப்புறம் இந்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிறது வந்து ஒரு ஒன் இன்ச்சு, அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். எந்த ஷேப்க்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தையலையும் வந்து போட்டு விட்டுடலாம். ரெண்டு சைடும் அதே மாதிரி வந்து தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு கரெக்டாக அந்த ஓரத்தில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணும்போது தையலில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வழக்கம் போல் வந்து நம்ம கேன்வாஸ் எப்படி திருப்பி எடுப்போமோ அதே மாதிரியே இதையும் வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இது வந்து கேன்வாஸ் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ண அந்த ஃபினிஷிங்கே வந்து கிடைக்கும். பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த எட்ஜெலாம் வந்து நல்லா ஷார்ப்பாக எடுத்து விட்டதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. நம்ம கேன்வாஸ் மேலே வச்சு நம்ம தையல் போடுவோம்ல, அதே மாதிரி தான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த மேலே எட்ஜ்லையும் வந்து தையல் வந்து போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், ரெண்டு தையலுமே வந்து நம்ம போட்டாச்சு. இனி வந்து நம்ம சட்டையில் வச்சு அட்டாச் பண்ண வேண்டியதான். நம்ம ஒரே தையலில் இது வந்து நம்ம தைக்க போகிறோம். இது வந்து பிகினராக இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ டபுள் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி தையல் போடுறீங்கனாலும் இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம காலர் ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கணும். அந்த பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் மடிச்சுட்டு கரெக்டாக அந்த சட்டை இருக்குல்ல, அந்த சட்டையை கரெக்டாக நடுவில் வச்சுட்டு நம்ம தையல் போட போகிறோம். உங்களுக்கு பார்க்கும்போது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், கீழே உள்ள கிளாத்தை வந்து மடிச்சுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சட்டையோட காலர், நம்ம எங்கே காலர் அட்டாச் பண்ணுவோமோ அந்த இடத்த கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பீஸ் காலர் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி மேலே கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்படி தையல் போடும்போது நம்ம ஒரே தையலில் ரெண்டு சைடும் தைச்ச மாதிரி வந்துடும். அந்த ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பத்து சட்டை நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாயிரும். இப்போ பாருங்கள், நம்ம தச்சு முடிச்சாச்சு. ஒரே தையலில் நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடுமே வந்து தையல் விழுந்துடும். இந்த மாதிரி காலர்லாம் தைக்கும் போது நல்லா பொடி தையலாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த யூனிஃபார்ம் தைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.